உருமாண்டம்பாளையத்தில் பாழடைந்து கிடக்கும் மயானத்தை பராமரிக்க மக்கள் கோரிக்கை வைத்துள்ளனர். kovai உருமாண்டம்பாளையத்தில் சுமார் 25,000த்திற்கும் மேற்பட்ட மக்கள் வசித்து வருகின்றனர். இங்கு சுமார் 100 ஆண்டுகளுக்கு மேலாக மயானம் உள்ளது. இந்த மயானத்தில் ஊருக்குள் இறக்கும் அனைத்து ஜாதியினரும் புதைக்கப்பட்டு வருகின்றனர். மேலும் எரியூட்டும் மேடையும் உள்ளது. இந்த நிலையில் உருமாண்டம்பாளையம் கடந்த 15 ஆண்டுகளுக்கு முன்பு வெள்ளக்கிணறு பேரூராட்சியிலிருந்து coimbatore மாநகராட்சியாக மாறியது. மாநகராட்சியாக மாறியதிலிருந்து இதுவரை இந்த மயானத்தை யாரும் பராமரிக்கப்படவில்லை என்று கூறப்படுகிறது. தற்போது இந்த மயானத்தில் சுமார் 5 அடிக்கும் மேலாக விஷச்செடிகள், முற்கள், புற்கள் வளர்ந்துள்ளன. மயானத்தின் தண்ணீர் பைப்புகள், மின்சார விளக்குகள் சரியாக வேலைகள் செய்யவில்லை. சவ வண்டிகளும் துருப்பிடித்து பயனற்ற நிலையில் உள்ளன. இதேபோல வெள்ளக்கிணறு மயானமும் பாழடைந்து காணப்படுகின்றது. அங்கு ஆண்கள் பெண்களுக்கு தனித்தனியாக பொது கழிப்பிடம் இருந்தும் கழிப்பிடம் செல்லாமல் மயானத்திற்கே வருகின்றனர். மேலும் இந்த மயானம் கேட் எப்போதும் திறந்தே கிடக்கிறது. வழி பாதையும் சரியாக இல்லை. பல நேரங்களில் இரவு நேரத்தில்தான் இறப்பவர்களை புதைக்க கொண்டு வருகின்றனர். இங்கு பாம்பு பல்லிகள் அதிகம் சுற்றுகின்றன. இதனை கருத்தில் கொண்டு மாவட்ட நிர்வாகம், மாநகராட்சியினர் உரிய நடவடிக்கை எடுத்து இதுபோல உள்ள அனைத்து மயானங்களையும் பராமரிக்க வேண்டும் என்று ஊர் பொதுமக்கள் கேட்டுக் கொண்டுள்ளனர்.